பால் யாராவது குடிச்சு கூட வருங்க. ரூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியுங்க.
இந்த வடமாடு நிகழ்ச்சி விழா குழுவின்
டாடா வெளியில போற
கவுரிப்பட்டி சந்தன கற்பத்துறையோடு சந்திரன் குழு மெடிக்கல் குழாய் வந்தான்.
வெளியில போயிருக்கா. டாடா வெளியில போட்டு விடுங்களே. Okay, time starts now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வாகைக்குடி ஆனந்த் ராஜா அவரது கிரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே அடங்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு
பிடாரம்பட்டி நம்பிநாச்சி அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க நண்பர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி பெரிய கருப்பு சாமியாடி பேரன் பரம நண்பர் மாணிக்கம் அம்பலம் சார்பாக 501 வழங்கை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமையிற நாயகனா, உங்களை கரவோசை ஆக்கிரமம் ஊக்கமும் அள்ளி தந்திட
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுரை வேலையா? சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான வேட்டத்தோடு வளர்க்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கௌரிப்பட்டி துணையோடு சந்திக்கிற குழு மெடிக்கல் செக்கப் வந்துருக்கானே.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை மாமை குரு ஆனந்த் ராஜா,
ஹலோ ஹலோ.
ஆனந்த் ராஜா அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையா
இந்த மாநில சிறப்பு பரிசாக கள்ளப்பட்டி சின்னையா கோனார் சார்பாக 201.
அத்தனை சிறப்பு பரிசையும் விழா குழுவாக பரிசு தொகையும் பெறுவதற்கு ஒரே காலையா,
9 வீரர்களா,
கட்டுரை மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஐயா தந்த வீரமா? சிவகங்கை மாவட்டம் ஆனந்த் ராஜா கிரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தேவகோட்டை அந்த காலையிலே அடக்கிய ஒரே நோக்கத்தோடு
பிடாரம்பட்டி
நம்பிநாச்சி அம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மஞ்சள் நாயக்கப்பட்டி முத்துசாமி அவர்கள் மாநில பக்கத்தில் கொண்டாடுகிறது.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக கௌரிப்பட்டி சந்த காளையர்களா, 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 காளை வரலாறு, காளையர்களா, காளையர்களா.
காளையா? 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 வீரா? காளையா? காளையா? சுற்றி பிடாரம்பட்டி நம்பிநாச்சி அம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை காவல்துறை ஆடுகளத்தை உரிமையாளர் உரிமையாளர் ஜனார்தனன் சார்பாக மனமார்ந்த வாழ்த்து. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
அண்ணே கண்டுபட்டி சோழப்பட்டி தங்காளி குழு எல்லாரும் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. கொஞ்சம் காலதாமதம் பண்ணாம வந்துருங்க.
இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் வடமாட்டியுடைய சாம்பவான் அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி முறையை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார் மஞ்சள் நாயக்கப்பட்டி முத்துசாமி அவரது காலை. அந்த காலை நிறுவுவதற்காக வெளிப்பட்டி சங்கரன் சந்தி வருகிறது. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ராஜாசியம்மன் துணையோடு மயிலாயங்கோட்டை நாடு சிங்கப்பூர் சாம்பிராணி சேர்வை குண்டேங்கப்பட்டி சீனமித்திரன் காலை. அந்த காலை நிறுவுவதற்காக கண்டப்பட்டி வெற்றிகரசி நண்பர்கள் வரவேற்பு சுற்று நிகழ்ச்சியாக நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு எஸ். சகலாகிருஷ்ணன் அவர்கள் காலை. அந்த காலை நிறுவுவதற்காக சோழப்பட்டி சங்கமேனு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்ட முன்னேற்ற இந்த பாடலை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். கண்டுபட்டி வெற்றிகிறது வருகிற வெற்றிகிறது என்பது மாநில சொல்லுவார்களா?
அண்ணே வாங்க. திண்டுக்கல் மாவட்டம் மஞ்சநாயக்கப்பட்டி முத்துசாமி.